Hi friends, welcome to tnpscmind YouTube channel. இந்த வீடியோவில் புத்தா பப்ளிகேஷனோட பொதுத்தமிழ் விரிவாக்க பதிப்பு புக்கை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி புத்தா பப்ளிகேஷனோட பிங்க் கலர் புக் நம்ம சேனலில் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். பிங்க் கலர் புக்கில் பள்ளி பாட புத்தக கண்டென்ட்டும் டிஎன்பிஎஸ்சினுடைய ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இந்த பிங்க் கலர் புக் வாங்கியிருக்கவங்களுக்கு பிளாக் கலர் புக் வாங்கணும்னா 40% டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை பற்றி லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பிளாக் கலர் புக்கில் ஃபுல்லாக வந்து அவுட் சோர்ஸ் கண்டென்ட் தான் வந்து இருக்குது. மொத்தமாக 30 டாபிக் இந்த புத்தகத்தில் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்த குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமில் இந்த புத்தகத்துலேருந்து வந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும் வந்து போட்டிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த புத்தகத்தில் என்னென்ன டாபிக்லாம் கவர் பண்ணியிருக்காங்கன்னா, ஓரெழுத்து ஒரு மொழி, லகர லகர லகர, நகர நகர, ரகர ரகர வேறுபாடுலாம் பார்த்தீங்கன்னா மயங்கொலி சொற்கள்லாம் வந்து வருது. குறில் நெடில் வேறுபாடு, அயற்சொல் தமிழ்ச்சொல், புணர்ச்சி விதிகள், இந்த புணர்ச்சி விதிகளில் பிரித்தெழுது சேர்த்தெழுதுலாம் வந்து வருது. வல்லின மிகும் மிகா இடங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திப்பிழை ஒற்றுப்பிழை அப்படிங்கிற தலைப்புகளாக இந்த வல்லின மிகும் மிகா இடங்கள் தலைப்புகள் வந்து வந்துடுது. ஒருமை பன்மை, வினைமுற்று வினையச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரச்ச வகையறிதல், வேர்ச்சொற்கள், எதிர்ச்சொற்கள், வினைச்சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொற்கள், இருபொருள் குறிக்கும் சொற்கள், வலுவு சொற்கள், ஊர் பெயர்களினுடைய மருவு, தொடர் வகைகள், தமிழ் மரபு, பிழை திருத்தம், நிறுத்தற் குறியீடுகள், கலைச்சொற்கள், ஓமை தொடர்கள், மரபு தொடர்கள், பழமொழிகள், இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒரு பொருட்பன்மொழி, திருக்குறள், தமிழறிஞர்கள், தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள், பிற்சேர்க்கை. இந்த 30 டாபிக் இந்த புத்தகத்தில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இண்டெக்ஸ்க்கு அடுத்து குரூப் 2A mains எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் இந்த புத்தகத்தில் எந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாம் இருக்கு இல்லையா, அந்த கொஸ்டின் இந்த புத்தகத்தில் எந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. நன்னூலார் என்ன சொல்கிறாருன்னா, தமிழில் இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து 42ன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஸ்கூல் புக்லேயும் பார்த்தீங்கன்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கும். ஆனால் தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா 70க்கு மேலே ஓரெழுத்து ஒரு மொழிகள்லாம் வந்து இருக்குது. இந்த ஓரெழுத்து ஒரு மொழியெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 103 ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி கொஸ்டினை பாருங்கள். குறில் கா, நெடில் கா, தே நீன்னு இருக்கு. நமக்கு வந்து இந்த ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்தீங்கன்னா 7வது புத்தகத்தில் வந்து இருக்குது. இதில் நமக்கு வந்து குறில் கா இல்லை நெடில் கா தான் இருக்குது. அதுக்கு வந்து சோலைன்னு கொடுத்துருக்காங்க. தேக்கு வந்து கடவுள்னு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி குறில் நீ வந்து இல்லை, நெடில் நீ தான் வந்து இருக்குது. இந்த கொஸ்டினுக்கு இந்த விரிவாக்க பதிப்பு புத்தகத்தை வச்சு எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இல்லை இந்த ஓரெழுத்து ஒரு மொழி டாபிக் போயிருங்க. காக்கு வந்து ஆன்மா, உடல், காற்று, அக்னி, பிரம்மன் இருக்குது. நமக்கு இது ஆப்ஷனில் எதுவுமே வந்து இல்லை. அடுத்து இந்த நெடில் கா பாருங்க. இதுக்கு வந்து சோலை, கற்பக மரம், பாதுகாப்பு, காவடி தண்டு, துலாக்கோல்னு இருக்கு. இங்கே நமக்கு ஆப்ஷனில் துலாக்கோல்னு கொடுக்கல, ஆனால் தராசுன்னு கொடுத்துருக்காங்க. துலாக்கோல் அப்படின்னா தராசு.
அப்போ பிக்கு வந்து 4 வரணும். பிக்கு 4 வர மாதிரி இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி அண்ட் டி வந்து இருக்கு. அடுத்து இந்த தேயில பாருங்க, இந்த கொள்ளுகை அப்படிங்கிறது நமக்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சிக்கு வந்து 2 வரணும். அப்போ சிக்கு வந்து 2 வரணும் அப்படின்னா ஆப்ஷன் டி தான் வந்து சரி. 3 4 2 1 தான் சரியா இருக்கணும். அடுத்து நீக்கி இருக்கான்னு பார்த்துடலாம். இன்மை, மறுதலை, மிகுதி, அண்மை, உறுதி. நமக்கு ஆப்ஷன்ல உறுதி அப்படிங்கிறது வந்து இருக்கு. அப்போ டிக்கு வந்து 1 வந்து வரும். சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ரெண்டாவது டாபிக் மயங்கொலி சொற்கள். இதுல உங்களுக்கு லகர லகர லகர, நகர நகர, ரகர ரகர வேறுபாடு வந்து வருது. அடுத்து மூணாவது டாபிக் குறில் நெடில் வேறுபாடு. நாலாவது டாபிக் அயற்சொல் தமிழ்ச்சொல். இந்த டாபிக்ல வடமொழினா என்ன அப்படிங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வடமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் மொழியில் பிறமொழி சொற்களுடைய கலப்பு. இதுல மராத்தி, தெலுங்கு, கன்னடம், உருது, தென்கிழக்கு நாட்டு சொற்கள், சிங்களம், சீனம், மேலை நாட்டு மொழி சொற்கள், கிரேக்கம், ஹீப்ரு, அரபு மொழி, பெர்சியன், போர்ச்சுகீசியம், டச்சு, பிரெஞ்சு, ஆங்கிலம். அடுத்து திசை சொற்கள், பிற மொழியினுடைய பயன்பாடு. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தமிழ் சொல் நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் அது வந்து தமிழ் சொல்லே வந்து கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உயில், ஏக்கர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் மாதிரி வந்து இருக்குது. ஆனால் இது வந்து தமிழ் சொல் கிடையாது, இது வந்து ஆங்கில சொல். இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்லை கண்டறிய, இப்போ ஏதாவது ஒரு சொல்லை கொடுத்துட்டு இது எம்மொழி சொல் அந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க. தமிழ் சொல்லை கண்டறிய இதில் ஆப்ஷனில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா சாவி, பொத்தான், சோப்பு, பிண்டம். இப்போ இந்த புத்தகத்தில் பேஜ் நம்பர் 139 பாருங்க. இந்த போர்ச்சுகீசியம்ல பாருங்க, சாவி பொத்தான் இருக்குங்களா? அப்போ சாவி பொத்தான் அப்படிங்கிறது வந்து போர்ச்சுகீசியம். அப்போ ஆப்ஷன் ஏவும் வராது, ஆப்ஷன் பியும் வராது. அடுத்து ஆப்ஷன் சி வந்து சோப்பு. இந்த ஆங்கில சொல்ல பாருங்க, சோப்பு அப்படிங்கிறது வந்து ஆங்கில சொல். அப்போ ஆப்ஷன் சியும் வந்து வராது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பிண்டம். அதே மாதிரி இளஞ்சி என்ற சொல் எம்மொழி சொல் என்று கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இந்த போர்ச்சுகீசியத்தில் பாருங்க, இளஞ்சி இருக்குங்களா? அப்ப இளஞ்சி அப்படிங்கிறது வந்து போர்ச்சுகீசிய சொல். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இங்க பாருங்க, சரபோஜி காலமாற்றம். முஸ்லிம் மன்னர்களை போன்று நம் தமிழகத்தை ஆண்ட சரபோஜி மன்னர்களால் மராத்தி மொழி சில சொற்களை தமிழுக்கு கொடுத்திருக்கிறது. பெரும்பாலும் உணவு பண்டங்களின் பெயர்களையே மராத்தி மொழி நமக்கு தந்திருக்கிறது. இப்போ வரக்கூடிய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாகவே வருது, டைம் வந்து ரொம்ப கன்சியூம் பண்ணுற மாதிரி. ஸோ அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து படிச்சு தான் ஆகணும், இதெல்லாம் வந்து விட்டுட்டு போக முடியாது. சேமியா, கிச்சடி, பட்டாணி, சொஜ்ஜி, ஜாடி, குண்டா, வில்லங்கம், சலவை, ஜாஸ்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மராத்தி மொழி. விஜயநகர நாயக்கர் காலத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னட சொற்கள்லாம் வந்து வந்திருக்கு. அதெல்லாம் வந்து எந்த சொற்கள் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து போர்ச்சுகீசியர் வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி சொற்கள்லாம் தமிழில் வந்துச்சு, பிரெஞ்சுக்கு அப்புறம் என்ன சொற்கள்லாம் வந்துச்சு, அடுத்து ஆங்கில மொழியினுடைய தாக்கம் எப்படி இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மொழிகளினுடைய இன்ட்ரோடக்ஷனுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உருது சொற்கள்லாம் ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்துஸ்தானி, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், மலாய், மராத்தி, இந்தி, பாலி, துருக்கி, டச்சு, லத்தீனம், போர்ச்சுகீசியம், ஆங்கிலம். அயற்சொல் தமிழ் சொல்ல அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அயற்சொல் அகராதி. அஞ்சாவது டாபிக் புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சி விதிகளில் உங்களுக்கு பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் டாபிக்லாம் வந்து வந்துடும். நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள்லாம் கம்மியாக தான் வந்து இருக்குது. இந்த புத்தகத்தில் அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இந்த விதிகள்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் பிரித்தெழுது சேர்த்தெழுதுக்கு ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வல்லினம் மிகும் மிகா இடங்கள். இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள்ல தான் உங்களுக்கு சந்திப்பிழை நீக்குதல், ஒற்றுப்பிழை அறிதல் அப்படிங்கிற டாபிக்லாம் வந்து வருது. இந்த சந்திப்பிழை நீக்குதல், ஒற்றுப்பிழை அறிதல் இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்களை வந்து நம்ம வந்து நல்லா வந்து படிச்சிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சோர்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே வந்து எடுத்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏழாவது டாபிக் ஒருமை பன்மை. இந்த ஒருமை பன்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சில விதிகள்லாம் வந்து இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருமை சொற்கள் பன்மை ஏற்கும்போது கல் விகுதி வந்து ஏற்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா இம் என்கிற எழுத்துடன் கல் சேரும்போது இங்கலாக மாறும். இப்போ படம் பிளஸ் கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா படங்கள் அப்படிங்கிறது வந்து மாறும். அதேமாரி இல் என்கிற எழுத்துடன் கல் சேரும்போது இற்களாக மாறும். பல் பிளஸ் கல் அப்படிங்கிறது வந்து பற்கள் அப்படின்னு வந்து மாறணும். அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழியுடன் கல் சேரும்போது இக்கு வந்து தோன்றும். பூ பிளஸ் கல் அப்படிங்கிறது வந்து பூக்கள் அப்படின்னு வந்து வரணும். இந்த மாதிரி ஒருமை பன்மைக்கு விதிகள்லாம் கொடுத்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எட்டாவது டாபிக் வந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணியும் பெயர், பெயரெச்சம், வகையறிதல். வினைச்சொல்னா என்ன, வினைமுற்றுனா என்ன, வினை எச்சம்னா என்ன, வினையால் அணியும் பெயர்னா என்ன, பெயரச்சம், இதெல்லாம் நம்ம கான்செப்ட் புரிஞ்சு படிக்கிற மாதிரி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒன்பதாவது டாபிக் வந்து வேர்ச்சொல். பத்தாவது டாபிக் வந்து எதிர்ச்சொற்கள். இப்போ நடந்த குரூப் 2 எக்ஸாம்லேயே கூட உங்களுக்கு பொருந்தாத சொல் அப்படிங்கிறதுல இந்த திருக்குறளில் இருந்த சொற்களில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு சொல் இருக்குன்னா அதுக்கான பொருள், அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கக்கூடிய சொல்லினுடைய எதிர்ச்சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. 11வது டாபிக் வினை சொற்கள். 12வது டாபிக் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். 13வது டாபிக் பல பொருள் தரும் ஒரு சொற்கள். 14வது டாபிக் இருபொருள் குறிக்கும் சொற்கள். 15வது டாபிக் வலுவு சொற்கள். 16வது டாபிக் ஊர் பெயர்களின் மருவு. 17வது டாபிக் தொடர் வகைகள். இப்போ ஒரு வாக்கியம் இருக்குது அப்படின்னா எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் வந்து இருக்கணும். எழுவாய்னா என்ன, பயனிலைனா என்ன, செய்யப்படு பொருள்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வாக்கிய மாற்றங்கள். ஒரு உடன்பாட்டு வாக்கியம் இருக்குது அப்படின்னா அது எப்படி எதிர்மறையாக மாற்றுறது, தன்வினையை பிறவினையாக மாற்றுதல், நேர்கூற்று, அயற்கூற்று. அடுத்து வாக்கிய பிழைகளும் திருத்தங்களும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுவாய் வந்து எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு எழுவாய்னா எழுவாய் வந்து எப்படி வரும், ஒரு பயனிலை எப்படி வரும், அதெல்லாம் வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடையே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வாக்கியங்களில் உள்ள பிழைகளும் திருத்தங்களும். ஒரு பிழையான வாக்கியம் கொடுத்துட்டு அதை வந்து திருத்தியும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்ல இருந்த ரூல் எல்லாம் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து உங்களால் வந்து திருத்தி வந்து எழுத முடியும். இப்போ ஒரு பிழை இருக்குன்னா அந்த பிழையை திருத்தினதுக்கு அப்புறம் அதுக்கான விளக்கமும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிழை என்னன்னா ஆங்காங்கு நிகழும் நீதிகளையும் அநீதிகளையும் நாளிதழ்களில் வெளியிடப்படுகின்றன. இதில் திருத்தம் என்னன்னா ஆங்காங்கு நிகழும் நீதிகளும் அநீதிகளும் நாளிதழ்களில் வெளியிடப்படுகின்றன வந்து வரணும். அப்போ இதுக்கான விளக்கம் என்னன்னா, நீதிகளும் அநீதிகளும் என்றிருந்தால்தான் அவை எழுவாய்களாக அமையும். அடுத்து 18வது டாபிக் தமிழ் மரபு. இதில் பார்த்தீங்கன்னா மரபுனா என்ன, திணை மரபு, பால் மரபு, காலம், இளமை பெயர், ஒளி மரபு, தொகை மரபு, மரபு சொற்கள், வினை மரபு, இந்த டாபிக்லாம் இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. 19வது டாபிக் பிழை திருத்தம். இதில் எழுத்து பிழைகள்லாம் என்ன, சொற்பிழைகள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிழையான சொற்களும் திருத்தங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. அன்று அல்லனா என்ன, அஃது அதுனா என்ன, ஒரு ஓர்னா என்ன, எத்தனை எவ்வளவுனா என்ன, கைப்பற்றுதல் கை கொள்ளுதல்னா என்ன, பழக்கம்னா என்ன, வழக்கம்னா என்ன, ஆம்னா என்ன, போலும்னா என்ன, ஆம்னா என்ன, ஆவதுனா என்ன, வலது பக்கம் இடப்பக்கம், அல்ல இல்லை, இதுக்கெல்லாம் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து 20வது டாபிக் நிறுத்தற் குறியீடுகள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பகர அடைப்புக்குறி, இலக்கிய புள்ளிலாம் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து இருக்காது. ஸோ அதையும் வந்து இந்த புத்தகத்தில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்த குரூப் 2 எக்ஸாமில் கூட உங்களுக்கு அந்த பகர அடைப்புக்குறியை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, பிறைக்குரிய உள்ளடக்க பயன்படும் நிறுத்தற் குறியீடு எது? இது வந்து ஸ்கூல் புக்கில் நமக்கு வந்து இல்லை, இந்த புத்தகத்தில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பேஜ் நம்பர் 444 பாருங்க, பிறைக்குரிய உள்ளடக்க இப்பகர அடைப்புக்குறி பயன்படும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பகர அடைப்புக்குறி. 21வது டாபிக் கலைச்சொற்கள். 22வது டாபிக் உவமை தொடர்கள். 23வது டாபிக் மரபு தொடர்கள். 24வது டாபிக் பழமொழிகள். இந்த பழமொழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழமொழி அதனுடைய பொருளும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பழமொழியினுடைய பொருள் கேட்கறது மட்டும் இல்லாமல் அந்த பழமொழியை நிறைவு செய்யும்னு சொல்லியும் கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பழமொழிகள் அப்படிங்கிறதையும் வந்து இந்த புத்தகத்தில் கவர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பழமொழி 400ல இருக்கக்கூடிய 400 பழமொழியுமே கவர் பண்ணியிருக்காங்க. அந்த பழமொழிக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதோடய கொடுத்துருக்காங்க. 25வது டாபிக் இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். 26வது டாபிக் ஒரு பொருட்பன்மொழி. 27வது டாபிக் திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஒழுக்கம்னா என்ன மீனிங் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஒழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் உடைமை. இந்த விழுப்பம் அப்படிங்கிறது விழுமம், மேன்மை, சிறப்பு அப்படிங்கிற அர்த்தம்லாம் வந்து இருக்கு. தரலான் அப்படின்னா கொடுப்பதால் அப்படிங்கிற அர்த்தம் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு சொல்லுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான பொருளுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திருக்குறள் டாபிக் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 28வது டாபிக் தமிழ் அறிஞர்கள். நம்மளுடைய சிலபஸில் தமிழில் யூனிட் 7க்கு வந்து ஸ்கூல் புக்கில் 10th வரைக்கும் படித்தா போதும்னு சொல்லியிருந்தாலும் நம்மளுடைய சேஃப்டிக்காக நம்ம அவுட் சோர்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய சில இன்ஃபர்மேஷன் நம்ம ரெஃபர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துலையும் அந்த அவுட் சோர்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் கொஞ்சம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யாரெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்கன்னா உவே சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், C Ilakkuvanar, G U Pope, Veeramamunivar, Thavathirukundrakudi Adigalar, Tamil Oli, Ki. Va. Jegannathar, Namakkal கவிஞர், அடுத்து 29வது டாபிக் தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள். கடைசியாக இருக்கக்கூடியது பிற்சேர்க்கை. இப்போ அகர முதலி இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து எந்த வருஷம் வந்து வெளியிட்டாங்க, அதனுடைய ஆசிரியர் யார் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பிற்சேர்க்கை 2ல் பார்த்தீங்க அப்படின்னா இணை சொற்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தில் மொத்தமாக 646 பேஜஸ் இருக்குது. இந்த புக்கோட விலை வந்து 600 ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து 100 ரூபா. மொத்தமாக நீங்கள் 700 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த புக்கை நீங்கள் www.buddhapathippagam.in அப்படிங்கிற வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிங்க் கலர் புக் வாங்கியிருக்கிறவங்களுக்கு பிளாக் கலர் புக்கை எப்படி 40% ஆஃபரில் வாங்குறதுன்னு இப்போ சொல்கிறேன். அந்த பிங்க் கலர் புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜில் உங்களுடைய name, mobile number, signature, date இதெல்லாம் போட்டு அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஃபோட்டோவை வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? 40% டிஸ்கவுண்ட் அப்படின்னா இந்த புக்கினுடைய ப்ரைஸ் வந்து 350 ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து ஒரு 100 ரூபா. மொத்தமாக நீங்கள் 450 ரூபா வந்து ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் இருக்காது. இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சு அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க ப்ரொசீஜரை வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். இதுக்கு முன்னாடி நீங்கள் புத்தா பப்ளிகேஷனில் புக்கே வாங்கலை அப்படின்னா பிங்க் கலர் புக் இல்லாட்டி பிளாக் கலர் புக் ஏதாச்சும் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இந்த புக்கை வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான புக் இது. நானும் குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மைங்கொலி சொல்லகராதி புக்கை வந்து பிரிண்ட் போட்டு பைண்டிங் பண்ணேன். இதனுடைய காஸ்ட்டே எனக்கு வந்து 250 ரூபாய்க்கு மேலே ஆகிடுச்சு. மைங்கொலி சொல்லகராதியாச்சும் உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட்டாக இருந்தது, அதனால் இதை வந்து பிரிண்ட் போட ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த மரபு தொடர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதனுடைய பேப்பரும் வந்து பார்த்திங்கன்னா மட்டி பேப்பராக தான் வந்து இருந்தது. அதை நான் வந்து பிரிண்ட் பண்ணுறப்ப அந்த டெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து கிளியராக வந்து இல்லை. குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்லாம் வந்து நிறைய வந்து பிரிண்ட் போட்டேன். அதனுடைய விலையை எனக்கு வந்து 500 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. நீங்கள் அடுத்து குரூப் 2 குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா மெட்டீரியல்லாம் தேடி உங்களுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் அழகாக இந்த புக்கை வாங்கி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த புக்கிலிருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்திருந்தது அப்படிங்கிறதுக்கான நான் வந்து ப்ரூஃப் வீடியோவும் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு சாம்பிளுக்கு 2-3 கொஷின் வந்து வச்சுருந்தேன். அந்த ப்ரூஃப் வீடியோ பாருங்கள், அதில் உங்களுக்கு எல்லா கொஷினுமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.